சென்னை இப்போ சிங்கப்பூர்ல. Chennai trading super mart.
அரசவையிலே மாமன்னராய் வீற்றிருக்கும் சிறப்பு இந்தினருக்கும் படை தளபதியாய் அமர்ந்திருக்கும் திரு சின்னி ஜெயந்த் அவர்களுக்கும் திரு மதன் பாபா அவர்களுக்கும் அரசிலன் குமாரி உஷாவுக்கும் படை வீரர்களாகிய அசத்தல் மன்னர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள்.
வாங்க லிட்டில் கில்லாடி சஞ்சய். நீங்கள் பேருக்கு ஏற்ற மாதிரி கில்லாடி தான், லிட்டில் கில்லாடி. இன்னைக்கு என்ன செஞ்சு அசத்த போறீங்க நீங்கள்?
நான் தான் kannagi. அந்த காலத்து கடைக்கு பதிலே நானும் அணி அநீதிக்கு எதிராக கொல் கொடுக்குறேன். அது என்ன அநீதின்னு நிகழ்ச்சியை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஆ சரி சரி சரி, நீங்கள் சொன்ன ஓகே தான் தலைவா.
ஓகே தலைவா, ஓகே.
நிகழ்ச்சி ஆரம்பிங்க, அசத்திருங்க.
ஓஹோ, நீதான் அந்த முதலாளி. செல்வத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்ட நாதாரி நீதானா? லக்ஷ்மி மெட்டல், அனிலமணி போன்ற புகழ்பெற்ற தொழிலதிபர்கள் மத்தியில் வியாபாரம் செய்யும் டுபாக்கூர் நீதானா? குழந்தைகளை தெய்வமாக மதிக்கும் இந்திய திருநாட்டில் வசிக்கும் சாதாரண குடும்பத்தை சேர்ந்த பெண் நான். உன்னிடம் வேலை கேட்டு வந்தபோது என் மகன் அடிமையாக்கப்பட்டான். ஆ முதலாளி, உன்னால் தான் என் மகன் அடிமையாக்கப்பட்டான். அடிமை, ஆஹா, என்ன நீதி, என்ன தர்மம், என்ன நடுநிலைமை! உன் நீதி விசித்திரமானது, அதிலும் விசித்திரமானது உன் முளமாடி பேச்சு. பாத்தீரா என் மகனை, பாத்தீரா? எப்படி இருந்தா என் மகன் இப்படி ஆகிவிட்டான். இதை கேட்க சின்னி ஜெயந்தி வரமாட்டாரா? இல்ல மதன் பாபு வரமாட்டாரா? உஷா கூட என் நிலைமை புரியவில்லையா? என்னை போல் உங்களுக்கு ஒரு மகன் இல்லையா? சத்தியம் செத்து விட்டதா? திருவோட்டை வைத்திருக்க வேண்டிய நீ கிரெடிட் கார்டை வைத்திருப்பதா? கோடத்தை அணிய வேண்டிய உனக்கு ஒரு கோட் ஷூட்டா? கோட் ஷூட் போட்டுக்குள்ள நீ ஒரு அசத்தல் மன்னனா? கல்லொடுக்கம் சிலர்கள் குவாரியில் கஷ்டப்படும் போது நீ மட்டும் மடியில் ஏசி வைத்திருப்பதா? குழந்தைகளை வேலைக்கு அமர்த்திய உன்னை கூவத்தில் குளிக்க வைக்க வேண்டும். மரம் போல் இருக்கும் உனக்கு ஒரு மானம் இல்லையா? இன்றுடன் உன் செல்வம் அனைத்தும் மறைந்து இந்த உலகம் அழியும் மட்டும் பிச்சைக்காடு என்று பெயர் உனக்கு வழங்கட்டும். உஷாவின் மேல் நான் கொண்ட காதல் உண்மையானால், என் கூந்தல் உண்மையானால், என் மேக்கப் உண்மையானால், ஏழை பணக்காரன் என்று பாகுபாடு இன்றி இந்த உலகத்தில் பிறந்த எல்லா குழந்தைகளுக்கும் கல்வி கிடைக்க வேண்டும். இது நம் நடுவர்களின் மீது சத்தியம், சத்தியம், சத்தியம்.
தலைவன் ஆயிட்ட தலைவா, நீ கில்லாடி இல்லை, ஜகஜால கில்லாடி. ஒரு சைக்கிள் கேப்ல எல்லார் பேரையும் போட்டு எண்டில் கொண்டாந்து உஷான்னு சொன்னியே, சூப்பர் தலைவா. இனிமே நீ தலைவர். நீ குழந்தை இல்லை தலைவர். என்ன மெமரியா?
இல்லை, நாங்கள்லாம் இப்போ என்ன யோசிக்கிறோன்னா, எதுக்கு இப்படி சிரிச்சிட்டு இருக்கீங்க இப்போ?
இல்லை இல்லை, அதாவது அவர் என்னன்னா இதுக்கே இப்படின்றீங்களாடா, இன்னும் என்னென்ன வச்சிருக்கேன் அதானே.
அதுக்காக சிரிக்கிறீங்க அப்படி? அதாவது ஒரு பயம் இல்லாமல் எவ்வளோ கேஷுவலாக சர்வசாதாரணமாக இந்த டைலாக்கை பேசுறதுக்கு நாமெல்லாம் ரெண்டு மூணு டேக் மினிமம் எடுக்க மாட்டோம்.
சந்
ரொம்ப மாடஸ்டாக சொல்லிட்டு இதுக்கு மேலே எடுப்போம்.
ஆமா
நீங்கள் சீக்கிரம் எடுத்தாலும் நான் ஒரு பத்து டேக் எடுப்பேனா இருக்கும். ஆக்சுவலாக இளவரசன் சார் முதல் நாள் இது ஆக்சுவலாக இவர் நிறைய வாரம் இப்போ பர்ஃபார்ம் பண்ணிட்டார். உலகத்தில் இவருக்கு நிறைய ரசிகர்கள் பிடிச்சிட்டாரு.
ஆமாம், நிச்சயமா.
பட் முதல் தடவை வந்தபோது ஏதோ ஸ்கூல் பையன் மட்டம் போட்டு பார்க்க வந்திருக்காருன்னு நினச்சேன். கோட்டெலாம் போட்டு வந்தோன்னே சின்ன பாபா சுட்டு மாதிரி வீட்டில் வாங்கி கொடுத்தா போட்டு வந்தாருன்னு நினச்சேன். இவர் வராரு. நான் நினச்சேன், எதுக்கு இந்த டைரக்டருக்கு தேவையில்லாத வேலை, ஒரு நல்லா போயிட்டுருக்கிற ப்ரோக்ராம் எதுக்கு கெடுக்கணும் அப்படின்னு நான் வந்து நினச்சேன்.
ஓகே, ரைட் ரைட் ரைட்.
எனக்கு ரொம்ப வந்து இதாக இல்லை, வந்து பேசினோன்னு பயந்துட்டேன்.
அது சரி.
அப்புறம் ஒரு முடிவு பண்ணேன், நாம் இனிமேல் நடிப்பை கண்டினியூ பண்ணணுமா,
அடாடாடா,
இல்லாட்டி வேறு ஏதாவது தொழிலை பார்த்துட்டு போயிடலாமா?
சே சே, அப்போ நான் அடிக்கடி வரக்கூடாது போல இருக்கு. என்னை ஒரு வாரத்தோட விட்டுருங்க சார்.
தம்பி, உனக்கு இன்னொரு கேள்விக்கு பதில் சொல்றியா? உனக்கு என்ன ஆகணும்னு ஆசை பெரிய ஆளான பிறகு?
போலீஸ்.
போலீஸ். போலீஸ் ஆகணும். Very good. கண்டிப்பாக நீ வந்து போலீஸ் ஆனானா எல்லா திருடனும் பிடிச்சிருவேன்.
ஆ
ஏன்னா உனக்கு அவ்வளவு ஞாபக சக்தி.
ம், அதான் அதான் அதான்.
பெரிய போலீஸ் ஆஃபீஸர் ஆக என்னுடைய வாழ்த்துக்கள்.
அவர் சொன்ன பாயிண்ட்ல ஒன்று வந்து கிதிகலங்க வச்சுட்டார். என்னை பாரு குழந்தைகளுக்கு கல்வி கிடைக்க வேண்டும்னாரு. ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப உணர்ச்சி வசப்பட வச்சிட்டார் அந்த ஒரு விஷயத்தை சொல்லி. பட் our body language வந்து நிற்கிறது, ஒரு மைக்கு ஸ்டாண்டு ஒசரம் கூட இல்லை. அவர் அவர் பேசுகிற பேச்சு என்ன, அவர் பார்க்குற பார்வை என்ன.
அவர் பாருங்களேன் அந்த ஸ்டைல, அந்த கோட்டை அப்படி வச்சுட்டு அப்படி நிற்கிறாரு.
ஆமாம், அங்கே பாருங்க, கோட்டெல்லாம் ஓவர் கோட்டில் டாக் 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 எல்லாம் டைமிங்கில்
அதான் பாருங்க. ஆமாம்
கான்ஃபிடென்ட், அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்.
அவர் சிரிப்பு ஒரு ஒரு டைப்பாக வச்சுருக்காரு.
ஆமாம்
அண்ணமா உஷா, நீங்கள் கொஞ்சம் டேஞ்சராக தான் உங்களை உங்களை அநேகமாக கஷ்டம்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்கள், சிரிப்பை பாருங்க, ரொம்ப வசீகரமாக வச்சுருக்காரு.
ஆமாம்.
அண்ணே, சப்ஜெக்ட் யார் உங்களுக்கு கான்செப்ட் ரெடி பண்ணி கொடுத்தது யாருண்ணே? நீங்களே பண்ணிக்கிட்டீங்களா? யார் பண்ணி கொடுத்தா உங்களுக்கு?
அம்மா அப்பா சொல்லி கொடுத்தாங்க.
ஆட்டா, ஓகே ஓகே ஓகே, நல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க. வாழ்த்துக்கள். பெரிய ஆளாக வளர்றதுக்கு வாழ்த்து. நீங்கள் பெரிய போலீஸ் ஆகுங்க. என்ன?
Thank you uncle.
Thank you Raja. Okay Raja.
வாய்ப்பளித்த சன் டிவிக்கும் ராஜ்குமார் மாமாவுக்கும் நன்றி நன்றி நன்றி. சன் டிவி நேயர்களுக்கும் ஜட்ஜஸ் அங்கிளுக்கும் கேர்ள் ஃப்ரெண்ட் உஷாக்காக்கும் அங்கிள் உங்களுக்கும் வணக்கம்.
வாங்க தருண் குமார். பார்த்தா ஊசி பட்டாசு மாதிரி உள்ளே வர்றீங்க, ஆனால் ஆட்டம்பா மாதிரி வெடிச்சிடுறீங்களே ஒவ்வொருத்தரும்.
அதான் அஷ்டபோது special uncle.
ஓ கிரேட், excellent. இன்னைக்கு நீங்கள் என்ன செஞ்சு அசத்த போறீங்க?
Mimicry standup comedy.
அப்பா, mimicry and standup comedy ரெண்டும் பண்ண போறீங்க. அசத்திருங்க சொல்கிறேன்.
இவ்வளோ வேலை இருக்குதுல்ல, இதை பற்றி நம்ம ஹீரோஸ் கிட்ட கேட்போம். First Rajini uncle. Rajini uncle எங்க இருக்கீங்க? எங்க? பாஷா பாஷா பாஷா. கண்ணா அளவுக்கு அதிகமாக வேலை இருக்கிற சூரியனை பற்றி நான் ஒன்னே ஒன் தான் சொல்லுவேன். Cool baby cool. Bye. அடுத்தது ரகுவரன் வராங்க. I know I know I know I know I know I know. இந்த மாதிரி கேள்வி கேட்டுட்டு வந்தீங்க வச்சுக்கோயா, பாம்பு வச்சிடும் பாம்பு. அடுத்தது விஜயகாந்த் வராங்க. உலகத்துக்கு மொத்தம் ஒரு சூரியன் தான், அது இந்தியாவுக்கு வந்துதான் பாகிஸ்தானுக்கு வந்துதான். பட்டா அடுத்தது மனோகர் வராங்க. நல்லா வேலை, வானத்துல ஒரு சூரியன் தான் இருக்கு, நாலஞ்சு இல்லையே, இருந்தா என்ன இருக்குமோ. அடுத்தது சிவாஜி கணேசன் வராங்க.
ஆ
இன்னமா இன்ன வெள்ளை பத்தி என்கிட்ட கேட்டீங்களே, வெள்ளை பத்தி வெள்படத்துல என் மகன் பிரபு நச்சிந்தா போன சூப்பர் கிட்ட இருக்கும்ல, சூப்பர் கிட்டு. அடுத்தது டி ஆர் வராங்க. ஓசன் படத்துல விழுந்திருக்கு ஓட்ட, அதனால தானே சூரிய என்னோட பேட்டை சுத்தமா வச்சுக்கோட நாட்டை. ஏ டண்டனுக்கா ஏ டண்டனுக்கா. அடுத்தது நான் standup comedy பண்ண போறேன். ஒரு கஞ்சன் அவரோட வீடு பத்திக்கிட்டு எரிஞ்சப்ப கூட ஃபயர் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணாம மிஸ் கால் கொடுத்தாராம். மூணு பேரு ஒரே கொடையில வந்தவங்க கூட கொஞ்சமோ நனையிலையா. எப்படி தெரியுமா? ஏன்னா அப்பதான் மழையே பெய்யலையா. பூ கடையில வேலை பார்த்தவர டப்பாஸ் கடையில வேலைக்கு வச்சது தப்பா போச்சுங்க. சாயந்தரம் ஆகுனா போதுங்க, டப்பாஸ் எல்லாம் லைனா அடிக்க வச்சு தண்ணி தெளிக்கிறாரே. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிட்டாங்களே, டேய் தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்துட்டியாடா? இல்லடா, எக்ஸாம் முடிஞ்சா தானே எடுக்கணும். நீ எக்ஸாம் முடிஞ்சா முட்டை தானடா எடுப்ப, ட்ரெஸ்ஸு கூட எடுப்பியாடா? பேங்க் மேனேஜர் கஸ்டமர் கிட்ட சொல்வாராம், என்னப்பா இது ஒரே சில்லறையா கொண்டு வந்திருக்கேன், நீங்க தானே சார் சொன்னீங்க வாங்கிட்டு கடனே நானே மத்திரி கொடு நானே மத்திரி கொடுன்னு, அதான் ஒரே சில்லறையா கொண்டு வந்திருக்கேன். டேய் டேய் எங்கள் வீட்டில் நான் நாய் வாங்கியிருக்கேன்டா, வரியா காட்டுறேன். டேய் அந்த நாய் கடிக்குமாடா? தெரியலடா, அதை தெரிஞ்சுக்க தானடா உன்னை கூப்பிட்றேன், வாடா. Thank you thank you thank you.
Tarunkumar
என்னங்க அங்கிள்?
பின்னிட்டீங்க தருண்குமார்.
Thank you uncle.
நீங்கள் தீபாவளிக்கு யார் துணி எடுக்கிறாங்களோ இல்லாட்டி வந்து முட்டை எடுக்கிறாங்களோ அதை பற்றி இல்லை, நீங்கள் சரவெடியாக வெடிச்சிட்டீங்க, ஆட்டம்பாமாக வெடிச்சிட்டீங்க. இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் சார், இதில் வளர்ந்தவங்க பெரியவங்களாம் இருக்காங்கல்ல, இவங்களே ஒருத்தர் எடுத்து இந்த ஜோக்கை இன்னொருத்தர் அடிச்சிருவாங்க.
சொல்லுங்கள் சார். ஆமாம் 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 சகஜமான
ஸோ அதில் ஒரு பெரிய டேஞ்சர் உண்டு. இவங்க ரெடி பண்ணிட்டு வந்திருப்பாங்க. இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்கள்லாம் அப்படி ஒரு ஜோக்கு இல்லாட்டி இன்னொரு ஜோக்கு அவங்களுக்கு தெரியாது. அது என்ன கரெக்டான ஜோக்கு, அது என்ன ஜட்ஜ்மெண்ட்டுன்னே தெரில. இவர் அடித்த ஜோக்கெல்லாம் இது வரைக்கும் யாருமே இங்கே அடிக்கல.
right, very good very good very good.
அதாவது இளவரசு,
ஆ
எனக்கு தெரிஞ்சு என்னுடைய கேரியரில் அது இந்தியாவில் குழந்தைகள் mimicry பண்ண ஆரம்பித்தது இந்த asathapovathuyaru நிகழ்ச்சியில்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயம்.
இதுக்கு முன்னாடி சஞ்சய் வந்தார், ரொம்ப குழந்தை.
ஆமாம்
ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பையன் வந்து அவ்வளோண்டு. இதுக்கப்புறம் இல்லைன்னு ஒருத்தர் நினைக்கும் பொழுது அதை விட சின்னவர் இவர்.
ஆமாம்,
தருண்குமார், உங்கள் பேரில் ஒரு பெரிய டான்ஸ் மாஸ்டர் உண்டு.
சொல்லுங்க அங்கிள். ஆ,
அவர் மாதிரி நீங்கள் ஒரு தருண்குமார் ஒரு பெரிய காமெடியன் வர போகிறீங்க.
thank you uncle.
நான் அதை ஏன் சொன்னேன்னா, இதுக்கு முன்னாடி சஞ்சய் வந்தார், அவர் போலீஸ் ஆஃபீஸர் ஐபிஎஸ் ஆக போகிறேன்ட்டார். ஸோ இண்டஸ்ட்ரிக்கு உங்களை மாதிரி உள்ளவங்களாம் வேணும் எங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்து கமெடியன் ஆகிடுங்க, இல்லாட்டி ஹீரோ ஆகிடுங்க. சரியா?
Ah,
ஓகே, அவ்வளோதான். அப்பா, நல்ல வேளை ஒத்துட்டீங்க. Thank you.
thank you uncle.
Sanjay தானே முதல்ல வந்து ஒரு பேர்.
ஆமாம்,
ஒரு விஷயத்தில் ஒரு உஷாவோட காம்படிட் பண்ணல, ஃபஸ்ட்டு thanks இவருக்கு. அவர் ரொம்ப ஞாபகமாக வச்சுருக்காரு. ரெண்டாவது சார், இந்த இந்த நிகழ்ச்சியில் வந்து ஒரு விஷயத்தை ரொம்ப பர்டிகுலரான இந்த இந்த வயசில் இந்த பசங்களுக்கு நம்ம ஒரு ஸ்டேட்டஸ் கொடுக்குறோம் பாருங்கள், சைக்காலஜிக்கல் ஸ்டேட்டஸ். அது வந்து இந்த நிகழ்ச்சியை பார்க்குற பல லட்சக்கணக்கான குழந்தைகளுக்கு அந்த மைண்ட் ஸ்டேட்டஸ் வந்து இந்த ஏஜில் கிடைக்கிறதுன்னு ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் பாயிண்ட். அது நம்ம நார்மலாக சொல்லும்போது சே சுமார் பேசாமல் இருக்க மாட்டேன் பிள்ளையா நீ இப்படிலாம் திட்டுவோம்.
கரெக்ட்.
பட் அவங்க பேரண்ட்ஸ் என்கரேஜ் பண்ணியிருக்காங்க, அதை வந்து நம்ம டைரக்டர் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரோக்ராமில் அவங்க அக்செப்ட் பண்ணுன்றது சைக்காலஜிக்கல் ஸ்ட்ரென்த்.
ஆஹா,
ஏன்னா அந்த ஸ்டேட்டஸ் வந்து யாருக்கும் அந்த வயசில் கிடைக்கிறது இல்லை.
நிச்சயமா.
ஸோ அவர் என்ன பண்ணாலுமே நம்ம வந்து அவருக்கு பல வகையில் பாராட்ட வேண்டியிருக்கு. இது இவரோட மாத்திரமில்லை, இது ஒரு தலைமுறையினுடைய தொடக்கம். இது இது எல்லாருக்கும் சேரணும். அந்த வகையில் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப சூப்பராக பண்ணீங்க.
Thank you uncle.
ஆ ஏன் தருண் ரொம்ப ரொம்ப சூப்பராக ஆசுறீங்களே, எத்தனாவது படிக்கிறீங்க?
என்னது அங்கிள்? யூகேஜி.
அட சண்டால பாவி, யூகேஜியா?
ஆமாம்.
பெரிய படிப்பாச்சே. ஆமாம் சரி ரைட்டு ஓகே. நீங்கள் படிக்கிற படிப்புக்கு நீங்கள் பண்ணுற வேலை கரெக்ட் தான். சரி ஓகே ராஜா, ஓகே ராஜா. நீ இது ஐஏஎஸ் ஐபிஎஸ் பேரட்லாம் பாரிஸ்டர் என்னென்ன வாங்குவ, உனக்கு அதுக்கான மனநிலையை வந்து காலம் எல்லாம் உள்ள காலம் உனக்கு கொடுக்கட்டும். வாழ்த்துக்கள், நன்றி.
Thank you uncle.
தவறாமல் நம்ம அசத்தல் டிவியை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மனச திறந்து சிரிச்சிடுங்க, மகிழ்ச்சியாக வாழ்ந்திடுங்க. தானே தானே தந்தானே தானே தானே.